வணக்கங்க. தம்பி பேர் கதிரவன். மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்காப்படி. காலை பதினோரு மணி இருபத்தஞ்சி நிமிடம் ஏஎம்ங்க. பொது நிறம், நூற்றி எழுபத்தாறு சிஎம், அறுபது கிலோ, ரிஷபம் லக்கணம், ரிஷப லக்கணம், ரிஷப ராசி, கார்த்திகை மூணாவது நாலாம் பாதம். எம்ஏ பயாலஜி படிச்சிருக்காப்படி. இவர் மகாத்மா குளோபல் கேட்வே ஸ்கூலில் வந்து ட்ரைனருங்க. அதாவது அண்டு வெப் டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. நாற்பதாயிரரூவா சம்பளம். இந்து நாடார், ஸ்ரீ பொண்ணு முத்து கங்காதேவி குலதெய்வம். தந்தையின் பெயர் தர்மர், அம்மா பேர் விஜயா. ரெண்டு சகோதரர்கள்ங்க. விருதுநகர் மா பூர்வீகம். இருப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை. ஸ்ரீ அன்னை சண்முகா இது இது இல்லம் சஞ்சய் மதுரைங்க. சுத்த ஜாதகம். தம்பி இப்படி தான் இருக்கா அப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் உடனடியாக காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். புதுசாக இந்த சேனல் வந்து பார்க்குறவங்க நீங்கள் மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.